கை கால்லாம் மறுத்து போகுது, ஒரு சைடில் மறுத்து போயிடுச்சுங்க சார், அப்படி மர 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 மரமாட்டு அப்படியே பூச்சி ஊறுற மாதிரி இருக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க. மெயினாக இது வேஸ்குலரா நியூரோவா, அதாவது ரத்த குழாய் சம்மந்தப்பட்டதா நரம்பு சம்மந்தப்பட்டதான்னு ஒரு டிபேட் இருக்கு. அந்த பியூபர்ட்டி பீரியடுக்கு அப்புறம் ஃபீமேல்ஸில் 3 மடங்கு அதிகமாகிடும். டீ, காஃபி, இந்த கஃபைன் கண்டெயின், கஃபைன் எது எதெல்லாம் இருக்கும், அந்த டீ காஃபி. நம்ம என்ன நினைக்கிறோம், டீ காஃபி சூடாக போட்டு குடிச்சா தலைவலி போயிடும்னு நினைக்கிறோம். நெவர். அந்த மோனோசோடியம் குளூட்டமேட் எது எதுலாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்குலாம், அது அதிகமாக இன்டேக் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த மைக்ரைன் வந்து பெர்பெச்சுவேட் அது கண்டினியூ ஆகிட்டே இருக்கு. சிம்பிளாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணுங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறது தப்பு என்னை பொறுத்த வரைக்கும். பியூர் மென்சுரல் மைக்ரைன் ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொரு டைப் ஆஃப் மைக்ரைன் இருக்குது. ஸோ இவங்களுக்குலாம் வந்து அந்த அந்த டைமில் மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட போதும். வணக்கம் my dear friends, நான் doctor Venkatesan, Venkateswara child neuro centre சேலம்லேருந்து பேசுகிறேன். போன வாரம் நம்ம மைக்ரைன் பற்றி ஒரு சின்ன வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அது வெறும் டீசர் தான். இந்த வாரம் கொஞ்சம் டீட்டெயிலாக மைக்ரைன் பற்றி பார்க்கலாமா? மைக்ரைன் ஏன் அதை பற்றி நம்ம இவ்வளோ சொல்கிறோம்? ஏன்னா தலைவலி இந்த காலத்தில் பல பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. யங்ஸ்டர்ஸு, அடாலசன்ட் ஏஜில் இருக்கிறவங்க, அடல்ட்ஸ் 30+ 40+ல இருக்கிறவங்க, ஓல்டர் பீப்புள் எல்லாத்துக்குமே இந்த தலைவலி ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இருக்குது. ஏன்னா மைக்ரைன் யூஸ்வலாக ஏன் யாருக்கு காமனாக வரும்னு நம்ம போன வாரம் பேசியிருந்தோம். மைக்ரைன் அப்படின்னா ஏன் அந்த பேர் வந்துச்சுங்கன்னா, கிரேக்க மொழியில், கிரீக் லாங்குவேஜில் மைக்ரைன் அப்படின்ற வேர்டு வந்து ஹெமிக்ரேனியாஸ் அப்படின்ற ஒரு கிரேக்க வார்த்தையிலேருந்து வெளியே வந்திருக்கு. அப்படின்னா ஹெமிக்ரேனியாஸ்னா என்ன? ஆஃப் ஹெட், பாதி தலை. யூஸ்வலாக அந்த மைக்ரைன் யாருக்கு வரும்? அது பேர் நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஒற்றை தலைவலி, ஒரு சைடு வலிக்கும். எல்லாத்துக்கும் அந்த மாதிரி வலிக்காது. பொதுவாக ஒரு 60லேருந்து 70% பேருக்கு அது ஒரு பக்கம் உள்ள தலையில் தலைவலி ஸ்டார்ட் ஆகும். எப்படி வேணால் ஸ்டார்ட் ஆகலாம். ஃப்ரண்ட்லேயோ இல்லை பேக்லேயோ இல்லை கழுத்துலேயோ இல்லை ஃபுல்லாக சுற்றியுமோ எங்கேயுமே கூட வரலாம். அது இங்கே தான் வரணுன்ட்டு இல்லை, யூஸ்வலாக எப்படி வேணால் வரலாம். யூஸ்வலாக அந்த மைக்ரைன் ஹெட்டேக் எப்படி டிஸ்கிரைப் பண்ணுவாங்கன்னா, யூனிலேட்ரல், ஒரு சைடு வரக்கூடிய பல்சட்டைல் ஹெட்டேக், வின்னு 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 வின்னுன்னு தெரியும்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக 4 மணி நேரம் டு 72 மணி நேரம் ஆவரேஜாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அது 4 ஸ்டேஜஸாக பிரிக்கிறாங்க. ஒரு ப்ரோட்ரோம், அதாவது வரப்போகுது அப்படின்னு ஒரு இது அறிகுறி அவங்களுக்கு மைக்ரைனஸ்க்கு தெரிஞ்சிடும். ரொம்ப டல்லாக இருப்பாங்க அல்லது இரிட்டேட்டிங்காக இருக்கும், ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க. ஒன்று நைன் நைன் இருப்பாங்க, இல்லைன்னா அப்படியே சோர்ந்து போய் உட்காந்துருப்பாங்க.
சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு கோவம் வர ஆரம்பிச்சிடும். இல்லை ஃபெட்டிகாக ரொம்ப டல்லாக அது அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். அடுத்தது ஆறா. சில பேர்த்துக்கு ஆறான்றது இந்த யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அறிகுறி வரப்போகுதுன்னு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு. அந்த ஆறா சில பேர்த்துக்கு வரும், சில பேர்த்துக்கு வராது. காமனாக வரக்கூடிய ஆறா என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷுவல் ஆறா. அப்படியே ஒரு மய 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 மயன்னு அப்படியே ஒரு கோடு கோடாக தெரியுது சார், ஒரு மாதிரி அலாலையாக தெரியுதும்பாங்க மைக்ரேனியர்ஸு. அடுத்து இந்த சென்சரி ஆறான்னு சொல்லுவாங்க. இந்த கை கால்லாம் மறுத்து போகுது, ஒரு சைடில் மறுத்து போயிடுச்சுங்க சார், அப்படியே மர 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 மரமன்ற அப்படியே பூச்சி ஊறுற மாதிரி இருக்குது, அதெல்லாம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ்ட்ரிக், எபிகாஸ்ட்ரிக்னு சொல்லுவாங்க, வயிற்றை போட்டு அப்படியே வாந்தி வர மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அந்த மாதிரி அதெல்லாம் நிறைய ஆறா. அப்புறம் லாங்குவேஜ் ஆறா கூட சொல்லுவாங்க. சில பேர் டப்புன்னு வார்த்தையெல்லாம் பிறழ ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் வந்து ஆறா வரப்போக வர பின்னாடி பின்வரக்கூடிய ஹெட்டேக் ஃபேஸுக்கு முன்னாடி வரக்கூடிய அறிகுறி இதெல்லாம். அடுத்தது தான் main picture migraine or headache phase. இதில் வந்து பொதுவாக என்ன இருக்கும்னா, அது சொல்கிறாங்களே அந்த 4 to 72 hours. அந்த ஆறா வந்து மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் தான், அதுக்குள்ளே மேக்ஸிமம் செட்டில் ஆகிடும். இது வந்து 4 to 72 hours சொல்லுவாங்க. சில பேர்த்துக்கு நாள் பூரா கூட வரும். ஒரு சிலருக்கு நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் நேரம் 72 மணி நேரம், 3 நாளாக கண்டினியூஸாக அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது ஸ்டேட்டஸ் மைக்ரைனோசஸ்ன்னு சொல்லுவாங்க, 72 ஹவர்ஸ்க்கு மேலே போச்சுன்னா. ஸோ அதில் வந்து என்னென்ன காமனாக இருக்கும்னா, ஃபோட்டோ சென்சிட்டிவிட்டி, பளிச்சு பளிச்சுன்னு இந்த லைட்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சீரியல் லைட்டு, நம்ம பிரைட் லைட்ஸ்லாம் நம்ம வீட்டில் இருக்குது, அதெல்லாம் பார்த்தாலே தலைவலி வந்துடும். அடுத்து ஃபோனோ சென்சிட்டிவிட்டி அப்படின்னா என்ன, சவுண்டு டமால் டிமின்னு இப்போ எங்கே பார்த்தாலும் ஒரே பண்டிகையாக இருக்கு இல்லைங்களா, இந்த சீசனில் ஒரே சவுண்டு போட்டுட்டு ஒரே டான்ஸாக இருக்குது. அந்த மாதிரி சவுண்ட்லாம் கேட்டால் ரூம் லாக் பண்ணிட்டு போய் ஒரு டார்க் சைலண்ட் ரூம் தான் அவங்களுக்கு தேவையான ரெமடி. அந்த டைமுக்கு கதவை சாத்திட்டு இருட்டில் போய் நிம்மதியாக படுத்தா அவங்களுக்கு அப்படியே தானாக குறையும். அடுத்து வந்து அந்த ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி, ஒரு அந்த ஆல்ஃபேக்டரி, அதாவது ஸ்மெல்லு, பெர்ஃப்யூம், ஸ்ட்ராங் பெர்ஃப்யூமு, ஊதுபத்தி, cigarette smell, petrol smell, powder smell, strong soap smell, இதெல்லாம் வந்து சில பேர்த்துக்கு அந்த ஸ்மெல்லு கண்டாலே படுத்துருவாங்க, ஐயோ தலைவலி பிடிச்சிக்கிச்சுன்னு போய் படுத்துக்குவாங்க. சரிங்களா? அப்புறம் கியூட்டானியஸ் அல்லோடைனியா அப்படின்னா என்னன்னா, சும்மா சின்ன சின்ன டச்சுக்கு கூட அவன் தொட்டாச்சு நீங்கள் பாம்பாங்களா, அந்த மாதிரி சிம்பிளாக சொல்லணும்னா லைட்டாக அப்படி தொட்டாலே அவங்களுக்கு அப்படியே சுருன்னு வந்துடும். ஒரு சின்ன சென்சேஷன் கூட அவங்கள வந்து ஹெட்டேக்கை ரொம்ப ஸ்டிமுலேட் பண்ணுற மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி ஹெட்டேக் ஃபேஸில் இதெல்லாம் ரொம்ப காமனாக வரக்கூடிய சிம்டம்ஸு. அந்த டைமில் அவங்க ரொம்ப சமாளிக்க முடியாத அளவுக்கு இருப்பாங்க, ரொம்ப இரிட்டபிளாக இருப்பாங்க. டார்க் ரூமில் போயிட்டு அப்படியே லைட் ஆஃப் பண்ணிட்டு படுத்துருவாங்க. சில பேர் ஐஸ் பேக்லாம் கூட வச்சுக்குவாங்க. இது வந்து ஹெட்டேக் ஃபேஸ். அதுக்கப்புறம் ஒரு ப்ரோட்ரோம்னு சொல்லுவாங்க. அப்படியே இந்த என் கிரெடிட்ஸ் போடுறாங்களா படம் முடிஞ்ச அந்த மாதிரி அப்படியே ஸ்லோவாக டைட்டில் ரோல் ஆகிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக relax back to the normal. இது வந்து இதுதான் பொதுவாக. இல்லைன்னா எல்லாத்துக்கும் இதே மாதிரி டிக்டம் ஃபாலோ ஆகாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. பட் பொதுவான சினாரியோ அப்படி தான் இருக்கும். சரிங்களா? இது வந்து மைக்ரேன் எதுக்கு எப்படி வருது, இதோட பேசிக் பேத்தோபிசியாலஜி, அது பேசிக்காக என்ன நடக்குது அண்டர் கரண்ட்ல, இது வந்து ஒரு எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அதில் நிறைய குழப்பம் இருக்குது, நிறைய தியரிஸ் இருக்குது. பிரெயின் ஸ்டெம் அதுலேருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. மூளையோட அடிப்பகுதி, அடித்தண்டு, இந்த பான்ஸ், மெடுல்லா, மிட் பிரெயின் அதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் இருக்கு. ஹைப்போதலாமஸ்னு ஒன்று இருக்குது பிரெயினில். ஹைப்போதலாமஸ்ன்றது நம்ம மூளையில் ஒரு முக்கியமான இடம், அந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னும் ஒரு சிலர் கார்டிகல் ஸ்ப்ரெட்டிங் டிப்ரெஷன் சொல்லுவாங்க. அப்படின்னா அது ஒரு கார்டெக்ஸ்லேருந்து, அந்த பிரெயினோட அவுட்டர் லேயர்லேருந்து ஒரு ஸ்ப்ரெட்டிங் டிப்ரெஷன் மாதிரி. இதெல்லாம் தியரிஸ், ஒரு பேஜுக்கு சொல்கிறேன். மெயினாக இது வேஸ்குலரா நியூரோவா, அதாவது ரத்த குழாய் சம்மந்தப்பட்டதா நரம்பு சம்மந்தப்பட்டதான்னு ஒரு டிபேட் இருக்கு. மெயின் பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ட்ரைஜெமினோ சர்விக்கல் சிஸ்டம் அப்படின்றது தான் இந்த தலைவலிக்கான பேசிக் சப்ஸ்ட்ரேட். அந்த ட்ரைஜெமினல் நர்வ் அப்படின்றது ஐந்தாவது நரம்பு. மொத்தம் 12 கிரேனியல் நர்வ்ஸ் இருக்குது நம்ம மனித உடல்ல. அந்த ஐந்தாவது நரம்பு தான் இந்த ட்ரைஜெமினல் நர்வ். அந்த ட்ரைஜெமினல் நர்வை சுற்றி வாஸ்குலர் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது ரத்த குழாய்கள் இருக்கும். எக்ஸ்ட்ரா கிரானியல், இன்ட்ரா கிரானியல், கபாலத்துக்கு வெளியே உள்ளேயும் அது வந்து அந்த வாஸ்குலர் ஸ்ட்ரக்சர்ஸ், அதாவது ரத்த குழாய்களை சப்ளை பண்ணும். ஸோ இது தூண்டப்படும் பொழுது அதுவும் தூண்டப்படும். இந்த பெயின் சென்சிட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ்லாம் தூண்டப்படும் பொழுது அப்போ வந்து இந்த வலி உண்டாகும். சரிங்களா? யார் யாருக்கு காமனாக வரும்? நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்த மாதிரி ஒரு ப்ரீ பியூபர்டல் ஏஜுக்கு முன்னாடி ஈக்குவல் தான், மேல் ஃபீமேல் ரெண்டு பேர்த்தையும் ஈக்குவல் தான். பட் அந்த பியூபர்ட்டி பீரியடுக்கு அப்புறம் ஃபீமேல்ஸில் 3 மடங்கு அதிகமாயிடும். ஃபீமேல்ஸ்க்கு அந்த ஹார்மோனல் பேசிஸில் ஃபீமேல்ஸுக்கு அதிகமாயிடும். அது தவிர அதுக்கு இன்னொரு ரீசன் சொல்லுவாங்க, அந்த மல்டி டாஸ்கிங். ஃபீமேல்ஸ் பொதுவாக பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் எல்லா வேலையும் செஞ்சிருவாங்க. ஃபோன் பேசுவாங்க, இந்த குழந்தைக்கு தலை சீவி விடுவாங்க, அப்படியே சமையல் செய்வாங்க, டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணுவாங்க. மல்டி டாஸ்கிங் பேசிக்கலி டிஸ்ப்ரூவன் சயின்டிஃபிக்காகவே ஃபீமேல்ஸ் வந்து மென்னை விட மல்டி டாஸ்கர்ஸ். ரொம்ப எல்லா அட் அ டைமில் எல்லா வேலையும் செய்வாங்க. They may not be physically strong, but they are definitely mentally strong. அது உங்கள் வியூவர்ஸ் உங்களுக்கே தெரியும். ஸோ இதெல்லாம் அந்த மல்டி டாஸ்கிங், அந்த ஸ்ட்ரெஸ், அது மாதிரி நிறையா அதை எடுத்துக்கிறதுனால ஃபீமேல்ஸில் ரொம்ப காமனாக வரக்கூடியது with the background of this hormones, estrogen சம்மந்தப்பட்டதாக வருது. ஸோ இப்போ அடுத்த விஷயம் என்ன? ட்ரிக்கர்ஸ். எதனால எல்லாத்துக்குமே வந்துருமா? எதனால தூண்டப்படும் ட்ரிக்கர்ஸ்? காமன் ட்ரிக்கர்ஸ் நம்ம அன்றைக்கே பார்த்துருக்கோம். Food triggers. Food triggers என்னென்ன? டீ, காஃபி, இந்த கஃபைன் கண்டெயின், கஃபைன் எது எதெல்லாம் இருக்கும் அந்த டீ, காஃபி. நம்ம என்ன நினைக்கிறோம்? டீ காஃபி சூடாக போட்டு குடிச்சா தலைவலி போய்டும்னு நினைக்கிறோம். No, never. Say no to coffee, say no to tea. Tea coffee நீங்கள் போட்டு போட்டு குடிக்க குடிக்க தலைவலி அதிகமாகிட்டே தான் இருக்கும், மெயின்டைன் ஆகிட்டே தான் இருக்கும். டீ செலவு, காஃபி தூள் செலவு, பால் செலவு தான் அதிகம் உங்களுக்கு. சரியா? முடிஞ்ச அளவுக்கு அதை கட் பண்ண ட்ரை பண்ணுங்க.
அப்புறம் ஸ்மோக்கர்ஸ் மென் வந்து நிறைய பேர் இந்த டென்ஷன் ஆனால் ஒரு ஆஃபீஸ் பிரேக் டைமாக ஒரு இந்த கையில் ஒரு டீ, இந்த கையில் ஒரு சிகரெட்டு, அப்புறம் எப்படி தலைவலி சரியாகும்? ஸோ அந்த smoking is also trigger basically. So அந்த ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணுங்கள். மைக்ரேனுக்கு இல்லை, பேசிக்காகவே smoking is bad for health, please quit immediately. அப்புறம் sitting is the next smoking இப்போ எல்லாம் பேசிக்கிறாங்க. அதனால் கொஞ்சம் physical activity is important, but at the same time ரொம்ப ஸ்ட்ரெனுவஸ் ஆக்டிவிட்டி வந்தாலும் மைக்ரைன் ஸ்டிமுலேட் ஆகிடும். ரொம்ப ஒரு 10 ஆள் வேலையை எடுத்து போட்டு செய்கிறாங்க லேடிஸ், எல்லா வேலையும் ஒரு இருக்கிற பாத்திரம் பண்ணலாம் எல்லாம் அவங்கள கழுவிட்டு மல்டி டாஸ்கிங் பண்ணிவிட்டு ஒரு ஷாப்பிங் போயிட்டு 2 மணி நேரம் வெயிலில் போய் ஷாப்பிங் போயிட்டு வந்தோம்னா தலைவலி பிடிச்சிக்கும். காரணம் எல்லா இடத்தையும் அலைஞ்சு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அதிகமாகுது. So physical activity should be limited, ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது, அதையும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்புறம் ஃபுட் ட்ரிகர்ஸ்லேயே வேற நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த மோனோசோடியம் குளூட்டமேட், அந்த சைனீஸ் ஃபுட் ஐட்டம்லாம் யூஸ் பண்ண நிறைய பேர் ஃப்ரைட் ரைஸு மஞ்சூரியன் சாப்பிட்றாங்களா, அந்த எம்எஸ்யூஜின்னு சொல்கிறாங்களே, அந்த மோனோசோடியம் குளூட்டமேட் எது இதுலாம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்குலாம், அது அதிகமாக இன்டேக் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த மைக்ரைன் வந்து பெர்பெச்சுவேட் ஆகி கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த சைனீஸ் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்புறம் அந்த ஃபெர்மெண்டட் ஃபுட்ஸ், அந்த பேக்டு ஐட்டம்ஸில் ப்ரீ ப்ராசஸ்டு ஃபுட்ஸ்லாம் வருது இல்லைங்களா, ரெடி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, ஸ்மைலிஸ்லாம் இப்போ எல்லாம் ப்ராசஸ் பண்ணி வருது. ப்ராசஸ்டு மீட்டு நிறைய வருது, அப்படியே அப்படியே மீட்லாம் ப்ராசஸ் பேக் பண்ணி நிறைய வருது இல்லைங்களா. ஃப்ரீசர்ஸில் முன்னாடி சூப்பர் மார்க்கெட்டில் போனால் ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஃபுட் ஐட்டத்தை டெஃபினட்டாக நீங்கள் அவாய்ட் பண்ணி ஆகணும். மைக்ரேனியஸ் நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணி ஆகணும். அப்புறம் நட்ஸு நிறைய பேர் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க, நட்ஸ்லாம் அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க. Alcohol definitely not advisable. Alcohol is definitely injurious to health and definitely not advisable for the migraineurs. Migraine உள்ளவங்க தயவுசெய்து ஆல்கஹால், ஸ்மோக்கிங் அவாய்ட் பண்ணிடுங்க. அப்புறம் எல்லாம் பொதுவாக சொல்கிற மாதிரி finally it comes to stress. சிம்பிளாக உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸை சரி பண்ணுங்க எல்லாம் சரியாயிடும்னு சொல்கிறது தப்பு. என்னை பொறுத்த வரைக்கும் stress is just a parcel of life. அது எல்லாத்துக்கும் ஸ்ட்ரெஸ் இல்லாத இன்னைக்கு மனுஷன் யாருமே கிடையாது. அதை தாண்டி நம்ம வெளியே வந்து தான் ஆகணும். அதை மட்டும் சரி பண்ணால் எல்லாம் போயிடுமா? கிடையாது. ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம மேனேஜ் பண்ண கற்றுக்கணும். But at the same time மற்ற நம்ம ஆல்ரெடி சொன்ன விஷயங்களையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும், சரிங்களா? ஸோ நம்ம அடுத்தது காசஸ் பார்த்துட்டோம், அடுத்து ட்ரிகர்ஸ் பார்த்துட்டோம், யார் யாருக்கு வரும், எப்போ வரும், இந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, ஃபுட் எல்லாம் பார்த்துட்டோம். லேடிஸில் காமனாக இருக்கக்கூடியதுக்கு என்னென்ன பேசிஸ்ன்னு பார்த்துட்டோம். அவங்களுக்கு இன்னும் ஒரு சில லேடிஸ்க்கு மென்சுரல் மைக்ரேன் ஒன்று இருக்குது. கரெக்டாக அந்த பீரியட்ஸ் ஆகிற டைமில் மட்டும் வரும். 2 டேஸ் பிஃபோர் அண்ட் ஒரு 3 to 4 days after the periods. இது வந்து இந்த மென்சுரல் மைக்ரேன், இது ஒரு தனி என்டிட்டி.
ப்ரெக்னென்சி இன் மைக்ரேன்னு இருக்குது. ப்ரெக்னென்சியில் யூஸ்வலாக it gets better. Pregnancy is ஒரு சார்ட் ஆஃப் ட்ரீட்மெண்ட்னு கூட வச்சுக்கலாம். Pregnancy is a sort of treatment for migraine. இதெல்லாம் வந்து லேடிஸ் சம்மந்தப்பட்டது. இதுக்கு தனி ட்ரீட்மெண்ட் பண்ணுது. இப்போ மென்சுரல் மைக்ரேன் ட்ரீட்மெண்ட்டே வேறு, அந்த பீரியட்ல மட்டும் கொடுக்குறது. பியூர் மென்சுரல் மைக்ரேன் ஒன்று இருக்குது, அப்புறம் இன்னொரு டைப் ஆஃப் மைக்ரேன் இருக்குது. ஸோ இவங்களுக்குலாம் வந்து அந்த அந்த டைமில் மட்டும் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கூட போதும். இப்போ நம்ம அடுத்தது பார்க்க வேண்டியது, மைக்ரேன் உள்ளவங்க இந்த மாதிரி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு நீங்கள் சொன்ன மாதிரி இதை வர்றது அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். வந்துடுச்சுன்னா எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வருது? இப்போ வந்து மாசத்துல ஒரு 4 நாள், இல்லை வாரத்தில் ஒரு நாள், மேக்சிமம் 2 நாள் தாண்டிடுச்சுனாலே, அட்டாக்ஸ் தாண்டிடுச்சுனாலே நீங்கள் வந்து ரெகுலர் ப்ரொஃபைலாக்சிஸ், அதாவது டெய்லி அந்த சுகர் டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரியோ இல்லை ப்ரெஷர் டேப்லெட் எடுத்துக்கிற மாதிரியோ எடுத்துக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் தான் வருது, மாசத்துல ஒரு நாள் வருது, இல்லை 2 மாதத்துக்கு 3 மாதத்துக்கு ஒரு நாள் தான் வருதுன்னா அப்போ மட்டும் போட்டுக்கிறதுக்கு மெடிசன்ஸ் இருக்குது. அதை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். எவ்வளோ ஃப்ரீக்வன்சியை நம்ம டிட்டர்மைன் பண்ணணும். ஸோ எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வருதுன்றதை பொறுத்து தான் நம்ம எடுத்துக்கூடிய மெடிசன்ஸும் நம்ம டிசைட் பண்ண முடியும். அதில் அக்யூட் அட்டாக்ஸ் வந்தால் போடுறதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் மெடிசன்ஸ் இருக்குது. அதுலேயே நிறையா வகைகள்லாம் இருக்குது. ட்ரிப்டான்ஸு, என்எஸ்ஐடிஸ் மாதிரி நிறைய இருக்குது. Prophylaxis whole lot of drugs available இப்போதைக்கு மார்க்கெட்டில். பேசிக் டேப்லெட்லேருந்து கொஞ்சம் ஹையர் எண்ட் ஆஃப் டேப்லெட்ஸ் நிறையா வந்துட்டுருக்கு. நான் ஃபார்மகாலஜிக்கலாக சில ட்ரீட்மெண்ட்டும் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. ஒரு டிரான்ஸ்கிரேனியல் மேக்னெட்டிக் ஸ்டிமுலேஷன் அப்படின்னு ஒரு புது என்டிட்டி இருக்குது. புதுசுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் இயர்ஸாகவே இருக்குது. இல்லை கொஞ்சம் costly, but it is good. அடுத்தது வந்துங்க போட்டாக்ஸ் இன்ஜெக்ஷன்ஸ்லாம் இருக்குதுங்க. சில இந்த நர்வ்ஸை சுற்றி போடுவோம், அந்த மசில்ஸை அந்த இடத்துல போட்டோம்னா, இந்த இந்த இடத்துல எல்லாம் போட்டோம்னா, அந்த நெக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகிற இடத்துலலாம் போடுவாங்க. Botox injections are also proven for migraine. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் யாருக்குன்னா ரொம்ப எது போட்டாலும் கேட்கல, எப்போ பார்த்தாலும் தலைவலி தலைவலிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, அவங்க இதெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறையா ப்ரொஃபைலாக்சிஸ்க்கு நிறையா ட்ரக்ஸ் இருக்குது, அதை நான் சொல்லியிருக்கேன், ரெகுலராக எடுத்துக்கலாம். இப்போ தலைவலியை பற்றி ஓரளவுக்கு நம்ம எல்லாத்தையுமே டிஸ்கஸ் பண்ணியாச்சு. ஸோ இந்த தலைவலியிலிருந்து நீங்கள் கம்ப்ளீட்லி வெளியே வரணும். இன்னொன்று முக்கியமானது ஒன்று தெரிஞ்சுக்கணும். நாங்கள் ஆஸ் அ நியூராலஜிஸ்ட் நான் என்ன சொல்ல வரேன்னா, migraine is definitely not curable. அதை நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். Migraine is not curable, but it is definitely controllable. Control நம்ம கையில் தான் இருக்குது. மருந்து மாத்திரைகள், வாழ்க்கை முறைகள், இது ரெண்டும் சேர்ந்து தான் மைக்ரைன்லேருந்து நமக்கு ரிலீஃப் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த வீடியோவில் மைக்ரைன் பற்றி, அதாவது ஒற்றை தலைவலியை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். யார் யாருக்கு வரும், அது எப்படி எப்படி தவிர்க்கலாம், ட்ரிக்கர்ஸ் என்னென்ன, தூண்டக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, வைத்திய முறைகள் என்னென்ன, அது எப்படி அதுலேருந்து தப்பிப்பது, வந்தால் என்ன பண்ணுவது, இது எல்லாத்த பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். இப்போ அடுத்த வீடியோவில் நாம் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், அதாவது குழந்தைகளுக்கு வரக்கூடிய வலிப்பு நோய், பீடியாட்ரிக் சீஷர் அல்லது பீடியாட்ரிக் எபிலெப்சி அப்படின்ற வீடியோவில் நம்ம அதை பற்றி டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இதை பற்றி இப்போ இருக்க நம்ம பேசின வீடியோவில் உங்களுக்கு எந்த டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, thank you, நன்றி, வணக்கம்.